அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்கள்
கருப்பு ரோசா.
கருப்புல சாப்பிடு அம்மா.
இந்த மீன் கறி கீரை கடை, மீன் கறி கீரை கடைகள் அல்ல, மீன் கறி கீரை கடைகள்.
ஓகே, என்னண்டு? ஓ, அப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் மதிய நேரம் வந்து சமைக்க போகிறோம். அம்மா அம்மாவும் நானும் தான் சமைக்க போகிறோம்.
ஆ,
அப்போ அதுக்கு எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறோம். இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட் வந்து என்ன எடுக்க போகிறோம். இது என்ன மீன் அம்மா?
கீரி மீன், கீரி மீன்.
என்ன மீன்? கீரி மீன். அதாவது வந்து கீரை மீன் சொல்கிறவங்கள நான் கீரை மீன் குழம்பும் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கியிருக்கு.
ஆ அதான். ஆ
அரை கிலோ கீரை மீன் எவ்வளோ வசம்? அறநூறுவாவா?
அறநூறுவா.
ஓ, அரை கிலோ கீரை மீன் எடுத்து வச்சுருக்கோமே நம்ம.
ஆ சரி.
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து
நீங்கள் என்ன வேண்ட சொல்லிவிட்ட நீங்கள்?
நான் வந்து இறால் நான் வந்து இறால் வாங்க சொன்னேன் பசந்துட்டு.
இறால் இறால்
என்ன கன நாள் இறாலும் சாப்பிட்டேன்டா. இந்த மீன் எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. ஆனால் எனக்கு உண்மையாக விருப்பமான மீன்டா கீரை மீன். மற்ற என்ன மீன் பசங்க இன்னொன்று சொல்லுவேன், அந்த சூற மீன்.
என்ன? ம்
ரெண்டு மீன்.
சூட புறா ரெண்டும் விலை கூடின மீன் தானே.
ஓ, ரெண்டு மீன் தான் எனக்கு விருப்பமான மீன். ஆமாம் சோ அப்போ ரெண்டு மீன் தான் எனக்கு விருப்பம். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு பிடி கீரை எடுத்து வச்சுருக்குறோம் மதியத்துக்கு நாங்கள் கடைஞ்சி சாப்பிட்றோம் என்னம்மா.
ஆ கடை. ஆ
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பருப்பும் காய்ச்ச போகிறோம். பருப்புக்கு வந்து ஓ சக்கரை பூசணிக்காய் போட்டு காய்ச்சினோம்னா எங்களோட தம்பி குட்டிக்கும் எடுக்கலாம்.
தம்பிக்கு தம்பிக்கு
அப்படியே சக்கரை பூசணிக்காயும் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்குறோமே நம்ம.
ஆ
அப்படியே பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் எடுத்து வச்சுருக்கோம். கீரை மீனுக்கு போட்டு காய்ச்சினா நல்லா இருக்கும்.
ஆ அது நல்லா இருக்கும்.
ரெண்டு தக்காளி பழம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இன்றைக்கு வந்து மதிய சாப்பாடாக வந்து நாங்கள் செய்ய போகிறோம். என்னம்மா வேறு என்ன சொல்ல போறீங்களா?
ம் ரைட். சரி, நீங்கள் சரி சரி.
ஏ ஏன் இன்றைக்கு வேலைக்கு வந்த நீங்கள்?
அது உங்களை பாடுங்க
அம்மா அன்றைக்கு பாடணும் இல்லை உங்களோட பாட்டுக்கு பாடுங்க.
பாடல.
ஓ பாடுங்க.
கொஞ்சி கொஞ்சி பேசியதும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் மலை போல, கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் மலை இசை போல, நூறு ஜென்மம் வாழ்ந்திட வாழ்த்துகிறோம் வணங்குகின்றோம். கொஞ்சி கொஞ்சி பேசியது தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசியது மலை போல, கொஞ்சி காலமே இந்த பாட்டு அண்ணா, காலமே இந்த பாட்டு பாடாதீங்க.
டியூன் எல்லாம் போடு எல்லாம் ஆ சரி, காணு காணு காணு.
நான் ஃபுல்லாக
ஓ
ம்
பாடுவேன்.
ஃபுல்லாக பாடுது.
நான் ஃபுல்லாக பாடுவேன்.
அப்போ அதில் ஆ அப்போ அதில் ஆ
நான் நான் ரேடியோ கொண்டவன். நான் காலை பாடுவேன்.
ஓ உண்மையாகவே அம்மா ஒவ்வொரு சமையல்லையும் ஒவ்வொரு ஒரு பாட்டு அம்மா ஆசைப்படுறவா தான் பாடணுமெண்டு. அப்போ இன்றைக்கு அம்மா கொஞ்சம் கொஞ்சம் பேசுவதை பாட்டு பாடி இருக்கிறா.
நன்றி அம்மா. என்ன
சரி, இந்த இந்த
அம்மா, அப்போ அந்த பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச வரி என்ன? இந்த பாட்டில் பிடிச்ச வரி என்ன?
ஆ மற்ற மற்ற அடுத்த வரியாங்க, அது அடுத்த வரி என்ன பாருங்க.
அப்படி ஒன்று இருக்கு. அது
அவன் போட்டு இந்த டிவியில் போட்டுக்க, ரேடியோவில் அண்ணா போட்டுக்காங்க. அடுத்த வரி என்ன அதுக்கா போடுங்க.
ஓ
வெளில காலமாக போட்டீங்களா அண்ணா? அடுத்த வரி பிடிக்கும்.
ஓ
அடுத்த வரி அது நல்ல வரி
ம்
ஓகே. அம் அம்மா வந்து
விருப்பம். ஒரு பாட்டையில் ஒரு அர்த்தம் இருக்கு அந்த பாட்டை. அண்ணாவுக்கு பாட்டு விருப்பம். என்ன காலை போட்டு கேட்டீங்க. அவை அவை உங்களை போல சும்மா சிரிக்காங்க. நடுவு அண்ணாவும் அப்பாவும் அக்காவும் தங்கச்சியும் நன்னண்ணா சோடியா வர கூட அவளுக்கு விருப்பம்.
அப்போ சோடியா
ஆ வீடியோ.
இல்ல, சோடியா வர கூட விருப்பம் இல்லை. நாங்கள் இப்படி ஒரு புருஷனோட சோடியா போக இல்லையான்னு சோடியோட போக விருப்பம் இல்லை இருக்கிறாள்.
ஓகே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கு மதிய நேரம் இதை தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஓகே, எல்லாம் வந்து கழுவி கட் பண்ணிக்க தொடருவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து கீரை வந்து ஒடிக்கிறா. நம்ம நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வெங்காயங்களுக்கெல்லாம் தோல் இடித்து, பூசணிக்காய்க்கெல்லாம் தோல் இடித்து ஒண்டா போட்டுட்டு எல்லாம் கழுவ போகிறோம்.
ஆ
என்ன ம் அம்மா, எனக்கு கன நாள் விருப்பம்.
ஆ
உங்களுக்கு என்ன சாப்பாடு விருப்பம்?
எனக்கு சோறு தான் விருப்பம்.
இது என்ன இது உங்க மட்டன் சொல்லி போட்டா மட்டையா புட்டு விருப்பம் இல்லை.
ஆ புட்டு புட்டு விருப்பம் இல்லை. புட்டு சீ புட்டு ரொட்டி அது உண்மைதான்.
ஆ ஆனால் சோறு சாப்பிட்றாக்களுக்கு உடம்பு வைக்குமா?
ஏ அதுதான் எனக்கு உடம்பு அதான்
உண்மைதானோ? ஓ, ஏனண்டா இரவில் வந்து சோறு சாப்பிட்டா உடம்பு வைக்குமா?
உடம்பு. பொம்பளைலாம் நேமா சோறு சாப்பிடக்கூடாது, உடம்பு வைக்கும்.
ஏ உடம்பு வைக்கும். அவன் தெரிஞ்சோன்னு சாப்பிட்றீங்க.
நீங்கள் மெல்லிசு.
நான் சோறு சாப்பிட்றேன் இல்லை இரவில்.
ஆ இல்லை, உங்களை விட்டு எல்லாரும் உண்டு, நீங்களாம் மெல்லிசு.
அதான் மெல்லிசு. மற்றது தானே மெல்லிசு.
ஆ
ஆ பார்த்தீங்கன்னா நான் அப்பா மாதிரிங்கோ.
அப்பா மெல்லிசு இப்போ.
அப்பா மெல்லிசு தானே எந்த அப்பா?
ஆ ஆ ஆ
ஓ, அப்பா மெல்லிசு தானே. உங்களுக்கு தெரிஞ்சானே? அப்பா மெல்லிசு, அப்பா இல்லாட்டி தானே.
எனக்கு உடம்பு விருப்பம் இல்லை, உடுப்புகள் அதிகம் எனக்கு.
அது சரியோ.
ஆ
அப்போ உங்களோட பிள்ளை எங்கே இருக்கா?
போட்டு சோனலை போட்டு வெட்ட.
ஆ, உங்களோட மகள் என்ன? ஆ ஆ.
ம் நீங்கள் ஒரு நாளே வாங்க, உங்களோட கொண்டாட்டம் சொல்லுவோம்.
என்ன கொண்டாட்டம் சொல்ல போறீங்க?
கல்யாணம் உங்களுக்கு சொல்லுவோம். அப்பா தங்கச்சின்ன மகளுக்கு.
யாருக்கு? ஆடே ஆடே. ஆ, தங்கச்சி மகளுக்கு. அப்போ உங்களுக்கு என்ன கறி விருப்பம்?
என்ன கீரை விருப்பம், பீட்ரூட்டு, ஆ மீன் விருப்பம்,
Swiss ம மச்ச சாப்பாடு, மீன், வேற? அப்போ எனக்கு வந்தோடனே நீங்கள் மாட்டுறச்சி விருப்பம் உண்டு.
கேரட்டு. அது எப்படியாலும் ரெண்டு குறைச்சி வேண்டாம்.
அது சரி. ஏன்னா ஆனால் அம்மாவுக்கு மாட்டுறச்சி கறி என்ன நல்ல விருப்பம் என்னம்மா?
இப்போ விலை கூட வந்து இறைச்சி.
என்னது இறைச்சியோ? இப்போ கொஞ்சம் விலை கூட தான் உண்மைதான்.
ஆ விலை கோழி இறைச்சியை விட விலை கூட.
கூட என்ன? ஓ, சாப்பிடக்கூடாது.
கோழி இறைச்சி நடுவே சாப்பிடக்கூடாது.
வடி வேணாம்மா, கழுவிட்டு வெட்டுவோம்.
ஆ ஓ கழுவிட்டு தான் கீரை வெட்டணும்.
வேணாம். ஓகே, இப்போ நான் ஓ நான் எல்லாம் கழுவுறணும்.
நீங்கள் நீங்கள் ஒரு கழுவுங்க.
மிளகறி எல்லாத்தையும் நண்டியாச்சு, எல்லாம் கழுவி போட்டு கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் பார்ப்போம். ம்
மீன் வெட்டும் முறை என்னத்துங்க?
ஓகே.
இப்போ தண்ணிக்க போடுறோம். ரைட்
ரைட், வெட்டுவோம்.
ஆ சரி.
செதில் தட்டணுமே நம்ம.
ஆ இது சரியான செய்திருந்தா.
ஓ
வெட்டுத.
ரைட்டோ ரைட்.
ரெண்டா போட்டால் காணுமே நம்ம.
ஆ ஆ காணு போங்க.
ஓ ரெண்டா போட்டால் காணுமே. இந்த கீரை மீன் தானே
ஆ
நல்ல செதில் இருக்குமா என்னம்மா?
ஆ ஆ
செதிலுவல் போனால் தான் அந்த மீன் சாப்பிடலாம். நல்ல நல்ல மீன் என்னம்மா?
ஆ நல்லா ஆ நல்லா புது மீன், கரவலை மீன்.
நல்ல ரத்தம் மீன் இல்லை, உடன் மீன், கரவலை மீன் என்ன?
ஆ
ம் மற்றது நல்ல உடன் மீன்.
உடன் மீன், புரட் மீன் இல்லை அண்ணா.
ஓ
இல்லாட்டி புரட் மீன் வேண்டி அரண்டைக்கு தரா அண்ணா அண்டைக்கு ஒரு தரமான்.
தட்டாம் என்ன? நீங்கள் சரியாக வெட்டுறீங்களோ?
ஆ சரி சரி.
ஆ அதான் வாக்கு சரி.
நல்லா கா அண்ணா சூப்பர் கத்தி.
நல்லா கத்தி ஏன்னா தீட்டினா அப்புறம் கூரா விட்டுது.
ம்
எனக்கா செதில் இருக்கிற மாதிரி தெரியலையே இதில் கீரை மீனில்.
இது செதில் அண்ணா செது.
இல்லை கொஞ்சம் இல்லை, அது
ஆ தண்ணி விட்டபடியா சரியான செதில், இல்லாட்டி கரைக்க மிதக்கும். அவிய ஆ அவிய மிதக்கும்.
ஒரு மூன்று நாள் தண்ணியில் கழுவணும் என்னம்மா?
ஆ கழுவோம்.
வாழை நைஸாக கொத்தணுமாம்மா, கொத்துனா அப்படியே விழும்.
ஆ இப்படி இப்படி என்ன ரைட்டு.
ம் ம்
கத்திரிக்கோள்
ஓகே, இப்போ வந்து நல்ல வடிவாக மீனெல்லாம் வெட்டி கழுவி எடுத்தாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் பார்க்கவே. அப்படி வந்து மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். கருவேப்பிலை, தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி, அப்புறம் வெங்காயம், பால், அப்புறம் வந்து மெயினான பொருள் பழப்புளி, அப்புறம் பெருஞ்சீரகம். ஏன் பெருஞ்சீரகம் நினைப்பீங்களேன்னு, அதாவது வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் மீன் குழம்பு ஒரு வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். அதாவது வந்து தாளித்து வைக்க போகிறோம். தாளித்து வச்சா கறி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கீரை மீன் தாளித்து வச்சா வேறு லெவலாக இருக்கும் இல்லையா? செய்ய போகிறோமே நம்ம. அம்மா இதில் வாங்க, அப்போ தான் கேஸ் அடுப்புக்கு வடிச்சு சாப்பிடாம வாங்க. கேஸ் அடுப்பு கிட்ட ஏன் பயப்படுறேன்? வாங்க அம்மா.
அதை பார்த்தீங்க போட்டதில்லை.
ஏ என்னது படிக்கலாம் கொண்டா தானே படிக்க போகிறோம். வாங்க பயப்படுறேன்.
எனக்கு பயம்.
ஏ பையன்,
நானும் ஒரு பேங்க இருந்துடுவேன்.
இப்போ நான் சாப்பிடாம நான் சாப்பிடாம இப்படி நான் சாப்பிடலாமா? சரி ஓகே, வாங்க அடுப்பை போடுவோம்.
போடுங்க.
வா,
போடுங்க. வெள்ளி உள்ளி வெங்காயம் தக்காளி.
இன்றைக்கு ஒன்று இங்கிலீஷ் கிடைக்கவே இல்லை. நீங்கள்
அதான் போடுங்க. உள்ளி உள்ளி என்ன உள்ளி வெங்காயம்.
தண்ணியை கொதிக்க வச்சு எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு அம்மாவோட சேர்ந்தானே எனக்கு தலைகளால் அம்மாவுக்கு கணக்கான ஒரு எண்ணெயை விடுவோம்.
ஆ என்ன கொதிக்க வைக்கிறேன். ஆ
என்ன என்னடா பாலம் பாலம் விடுறதல்லோ, பிறகு கொலஸ்ட்ரால் வந்துடும் அம்மாவுக்கு.
ஆ ஆ ஆ அதான். ஆ எனக்கு இல்லை மனசு.
ஓ நீங்கள் தானே சாப்பிட்றீங்க, அப்போ உங்களுக்கு தானே வரும்.
எனக்கு
அம்மா மதியம் மட்டும்தானே சாப்பிடுவா, நாங்கள் இரவும் சாப்பிடுவோமே.
அதான் இதை புட்டுக்கு நல்லா இருக்கும்.
சரி அம்மா தானே. ஆமாம், இப்படி என்ன புட்டுக்கு நல்லா இருக்கும்?
வெள்ளை மாப்பிட்டு அரிசி மாப்பிட்டை விட வெள்ளை மாப்பிட்டு தானே
வெள்ளமா புட்டுக்கு நல்லா இருக்கும். ஆ ஏ என்ன ருசி
ருசி ருசி கறிக்கு அளவாக உமக்கு அரைக்க தெரியுமோ வெள்ளை மாப்பிட்டு?
எனக்கு அவிக்க தெரியா?
ஆ அப்போ சரி அப்போ சரி. அப்போ அதான் நான் இப்போ இதோட போக போகிறேன்.
நீங்கள் அவிச்சு தானே போறீங்க.
இல்லை அதான் கதைக்கணும் என்ன ஆ
சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆ அப்போ சரி நடத்துங்க, நான் போக விட்டுட்டு.
உள்ளி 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 வெங்காயம்.
சரியாக்க வந்து வெங்காயமும் உள்ளியை போடுவோம். நம்ம கிட்ட வேணும், அப்போதான் எண்ணெய் முகத்தில் விடுவாங்க.
ஆ ஆள
அப்போதான் மோ பரு இல்லை, மோ பரு வரும். கணக்கா போடுவோம், இங்கே காட்டுவோம்.
ஆ ஆ உள்ளி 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 உள்ளி
அம்மாவுக்கு அந்த உள்ளி ஏண்டா விருப்பம் வேண்டாம், வயிறு வீங்கி தான் போய் கொண்டாடு இருந்தப்பா.
உள்ளி மாசம்
இதாவது வெங்காயமும் உள்ளியும் மற்றது போட்டாச்சு. இனி வந்து நாங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து முழுசா போடுவோமோ, நல்லா இருக்குமண்ணே.
உதவி போடலாம்.
ஏன் உருவி போடக்கூடாது? முழுசா போட்டாலும் பிறகு தானே.
சாப்பிட இப்படி எடுத்து சாப்பிடலாம்.
ஓ நல்லா இருக்கும் தானே. அப்படி பிடிச்சிங்க
சேர்வே சேரா கறியோட சேர்வே சேரா.
சேர்வை சேராது. இப்படி இப்படி உருவுறாது.
ஆ
ஆ
இது இங்கே நல்லா இருக்கும். கீழே போட்டுட்டா உடனே பொம்பளை.
அது பார்த்தீங்களா, உண்மைதான். Thanks அம்மா. அம்மா அது நல்லா பழக்கம். அம்மா இந்த தும்மன் என்ன அம்மா நான் தும்மன் கருவேப்பிலை போட்டால் தான் முடி வளரும்.
கான் கான் கான்.
உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ, அது சரி.
சரி, முடி வளரட்டும்.
அதான் ஆளுக்கு ஆளடி கூட.
ஓ எனக்கு இல்லை பார்த்தீங்கள. ஆக நீங்கள் தேவையில்லை அந்த குளிசையெல்லாம் போட்டு முடியெல்லாம் வளர்க்குற நேரம் இப்படி கருவேப்பிலையில போட்டு காய்ச்சி சாப்பிட்டா முடியும் நல்ல வள வரும். தெரிஞ்சிடம் போடுமே நான் கணக்கான காணுமே.
ஆ ஆ காணுங்க. ஆ,
நீங்கள் சொன்னா இன்னும் கொஞ்சம் கூட தான் போடணும்.
அது போய் மிச்சத்தை பிடிங்க இப்படி.
மிச்சத்தை பிடி போகணும்.
ஆ, கொண்டு வாங்க ஒன்று.
வடிவான போத்தல உன.
ஆ
ஆ உங்களை எப்படி வடிவோ?
ஆ
இப்போ எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வதங்கணும் என்னம்மா?
ஆ ஆ
வதங்கினா தான் நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா வதங்கணும்.
உங்களோட வீட்டுக்காரம்மா வடிவு இது போல வடிவு.
நான்
ஆ ஆமாம் புரே
மிச்சாக்களோடரையும் பார்க்க தேவையில்லை. அப்போ
அவங்க பார்க்க தேவையில்லை.
அண்ணா வருவேன். அண்ணா.
தக்காளி பழத்தையும் போடுவோம்.
ஓ, இப்போ வதங்கி வச்சு அது லைட்டாக வதங்கினா சரி குழம்பு.
வதங்கி போடலாமே.
ஆ, சும்மா.
ஆ அப்படி ஓகே. இது வந்து லைட்டாக வதங்கிட்டீங்க பாருங்க. ஏன் அப்புறம் எனக்கு வதங்கி இல்லை, வதங்கிட்டு வதங்கிட்டு இந்த தக்காளி பழம் வதங்கத்தானே வேணும்.
ஓ, வதங்கிட்டா. ஆ ஆ சரி. ஆ, வதங்க லைட்டாக வதங்க. தக்காளி பழம் லைட்டாக வதங்கினா சரி.
லைட்டாக வதங்கணும். வேணாமா?
ஆ.
வாசம் வருதோ?
ஓ ஓ
நல்ல வாசம் வருதோ?
பெருஞ்சீரக வாசம்,
ஆ
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் நல்லா தானே
கருவேப்பமில்லை.
ஆ,
உடம்புக்கு. ஏன் நம்ம பெருஞ்சீரகம் கறிகளுக்கு சேர்க்கிறது?
அது வாசத்துக்கு தான்.
வாசத்துக்கு சேர்க்கிறது. அப்போ அதுலேருந்து ஒரு சத்தும் இல்லையே. அப்போ அப்போ ஏன் சேர்ப்பேன் வாசத்துக்கு சேர்க்க பார்க்க என்ன?
சரி. அப்போ நீங்கள் வாசம் சாப்பிடாவிடலாம். என்ன கப்பையும் கருவேப்பிலையே போடுவாங்க. நானே பாத்தீங்க. அதுக்கு அவர் அவருக்கு விருப்பம் இல்லை. சமைச்ச அவருக்கு விருப்பம் இல்லை. மீன்.
ம் பாத்தீங்க என்ன வடிவா இருக்குண்டு பச்சை என்னென்ன கலர்னு சொல்லுங்க.
ஆ ஆ, பச்சை,
ம்
தக்காளி பழம் சிவப்பு, மஞ்சள்.
ம் மஞ்சள் என்ன?
நான் என்ன கலர் சொல்லுங்க? மஞ்சள் கலர்.
நீங்கள் என்ன கலர்? நானே சொல்லணும்.
மஞ்சள் மஞ்சள் கலர். என்ன, நான் மஞ்சள் கலர், நீங்கள் சிவப்பு கலர்.
நீங்க நான் ஆ தான் மஞ்சள் கலர், நான் சிவப்பு கலர்.
Yellow colour, yellow colour.
என்னண்டு நீங்க எல்லோ கலர். அவ தமிழ் தெரியாது இல்ல.
தெரியாது.
உங்களோட குடும்பத்தில் யாரம்மா நிறம் உங்களோட சகோதரர்கிட்ட?
அண்ணா அண்ணா மூத்தன்.
அவ தான் இல்ல நீங்கள் நன்னுறான்.
மூத்த
கட்டிக்கார பிள்ளை கொக்கு மாதிரி. அதான் கொக்குன்ற கலர்.
ஆனா நீங்க வெள்ளை கொக்கு மாதிரி தான் இருக்கிறீங்க.
நான் கொக்கு கண்ணால பார்த்து அவ்வளோ இல்லை.
ஆமா கலர் ஒன்றும் இல்லை என்னண்ணே அம்மா மனசு சுத்தமா இருந்தா அதே வடிவு.
அதான் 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 அதான்.
கலரை வச்சு என்ன கரைச்சி குடிச்சிடலாம்.
எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க கிருஷ்ணாவுக்கு தானே.
இங்க பாருங்க போ காணுமே அம்மா பால் போதுமே.
ஓ, போதும் போதும் போதும். அது என்ன புரியல, புரியல.
இது போக உங்களுக்கு சொப்பிங்க கட்டி தந்து விடுறதுக்கு
கொஞ்சம் விடுங்க உன்பால.
விடுங்க உன தூளெல்லாம் கொஞ்சம் தவிர சரியா இருக்கும் பார்த்தா.
நல்ல வேண்டும் அவியா இருக்கு. அப்போ அவ்வளோ உங்களோட ஆசைக்கு அவ்வளோ விட்டுட்டேன் என்ன?
நீ ஆ, இதை பிரட்டி தூளில் பிரட்டுங்க, பிரட்டி போட்டு தூள இதுக்கு கொஞ்சம்
ஏன் இதுக்கா போட்டு குழம்புக்கா போட்டு போடலாம் தானே?
அவிய விட்டு எடுக்காது, வெடிக்கும்.
சரியா?
ஆ அவிய விட்டு எடுத்தா வெடிக்கும். சும்மா பொரிக்கலாம், நல்லா எண்ணெயை கொதிக்க விட்டுட்டு பொரிக்கலாம்.
ஆ
ஆ சதா பொரித்த மீன் அப்படி வெடிக்கும். உப்பு என் தூளை கொடுத்து விட்டு அது சூடு தண்ணியை தான் வச்சு போட்டு பொரிக்கிறோம்.
தூளையும் போடு போடுவோம் என்ன?
ஆ போடுங்க போடுங்க, பொரிக்கலாம்.
வாவ், அம்மா இந்த இடிச்ச தூள் முடிஞ்சு ஓடு.
தூள் முடிஞ்சு.
அம்மா உங்களுக்கு தூள் திரிக்க தெரியுமா?
ஓ சத்தம் மல்லி எல்லாம் அளவளவா ஒரு கிலோ கரை கிலோ அப்படி அப்படி தெரியும்.
அளவும் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஒரு கிலோ கரை கிலோ போடலாம்.
இப்போ நாளை திருப்போம்.
அப்போ நாளை தூளை திரிப்போம் அம்மா அந்த கையில்.
ஆ நீ அதான் உங்களுக்கு என்ன, உங்களோட அம்மா அப்படி போடுறவங்க கேளு.
இல்லை அது பிரச்சனை இல்லை, தூளாக வந்தா சரி.
ஆ ஆ சரி, பெருஞ்சீரகம் வெந்தயம் எல்லாம் பண்ண சரி.
எனக்கு வெந்தயம் வேண்டாம், வெந்தயம் போட்டு தரல அம்மா ஒரு நாள்.
ஆ வெந்தயம் பாரு. ஆ வெந்தயம் அதில் கொஞ்சம் போட்டால் கறி தடிக்கும்.
வெந்தயம் வேண்டாம், பழுதாவிடும் தூள்.
அதுதான் அரிசியை அரிசியை வறுத்து அவ்வளோதான்.
ஆ
வேறு பெருஞ்சீரகம்
நாங்கள் அரிசி, ஆ நீங்கள் அரிசியெல்லாம் போடுற நீங்களா?
அரிசி வறுத்தா கறி தடிக்கிறாக்கு போடுறோம், அது பிரச்சனை இல்லையா?
ஆஹா நாங்கள் வந்து
ஒரு கொஞ்சம் தானே, கொஞ்சம் போடலாம், எல்லாரும் போடுறது.
ஆ ஆ நாங்கள் வந்து அரிசி போடுறதில்ல, உப்பு போடுவோம் தேவையான அளவு.
என்ன
ஆ அரிசி போடுறதில்ல அது பிரச்சனை.
ஏனெண்டா
தூளுக்கு அப்போ போகிற நீலோ?
இல்லை இல்லை சாரி, மீன் கறிக்கு தேவையான அளவு உப்பையும் போடுவோம்.
ஆ ஆ
என்னம்மா இப்படி உப்பையும் போட்டுட்டு இப்போ உண்மையாகவே பொன் பிள்ளையில் அடிக்கிறதுனா பழப்புளி தான்.
ஓ அதுதான் இல்லை, இது சரியான கூட அந்த கருப்பு புளி
உண்மைதானே? மற்றது ஆமாம் பழப்புளி சரியில்லை. பழப்புளி வந்து முதலாண்டா நல்ல இதண்டாக்கா நல்ல இதாக வரும்.
அதானா இது அப்படி டவுனுக்கு அப்படி கருப்பு தான் கிடக்கு, வெள்ளை இல்லையோ புளி, இப்படி வெள்ளை கலர் புளி
இங்கே பாருங்க சரியே இல்லை பழப்புளி.
அது இல்லை,
இல்லையோ? இது சரியான நாட்டம் இல்லை புளியா புது.
எது இல்லை நானும் செல்லம் தனி சரியான கரப்பு ஒரு இது இல்லை.
அது இப்படித்தான் டவுனுக்கு கிடக்கு, கருப்பு தான் கிடக்கு.
ஏதோ ஒரு கலப்பணமோ ஐயா.
பழப்புளியை பழப்புளியை விடுவோம் அளவாக விடுவோம்.
அதான் அந்த
ஏனெண்டா நாங்கள் வந்து தக்காளி பழம் போட்டது தானே.
அது மரம் இருக்கிறாங்கிட்ட நம்ம வேண்டி உடைச்சி வச்சா நல்லா புளி புளி.
என்னது புளி?
இப்போ அம்மாவுக்கு பாரம்பரிய உணவுகள் எல்லாம் செய்ய தெரியும் போல என்ன?
ஆ நான்
பாலப்பம் சுடுவீங்களோ? பாலப்பம்.
அப்பமெல்லாம் சுடுவன் சரியா ஒரு சட்டி நல்லா இருக்கும்.
அப்போ என்னது கரைக்கிறோம் சொல்லுவோம் இந்த காலத்துக்கு.
சட்டி அதான் அரிசி அரிசி அடிக்கிறது, உடனே அப்பச்சோடா போடுறது, குருநாளாக காய்ச்சுறது, குளிக்க வைக்கிறது.
ம்
அப்போ நல்ல சட்டி பழக்கமானண்டா நல்ல எண்ணெயை பூசி பூசி சட்டி பழக்கம் வந்தால் சுடலாம்.
சரி
ஆ பின்ன நான் சுடுவேன் சரியா?
இப்போ நாங்கள் மீனை போடுவோம் என்னம்மா? அப்படி ஒன்று நான் இதை பாருங்க மீனை.
ஓ போடுங்க போடுங்க. ஓ அளவா மீன் பொரிக்கிறா கிடுங்க என்ன, தலை துண்டுகள் எடுக்காமல் வால் துண்டுகள் எடுங்க பொரிக்கிறாக்கோ
ஓ நான் எடுப்பேன் என்ன? ஓ ஆமாம் சோஸ். ஆனால் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி காய்ச்சினா ஒரு அந்த வெடுக்குத்தன்மையும் இருக்காது, நல்லா இருக்கும்.
இருக்கு. அதோ அதோ அதான் இப்படி காய்ச்சுறேன்.
ஓ பிறகு தாளித்து போடுறது.
புறவு தாளித்து போட்டால் சும்மா சும்மா அது மரக்கறிகளுக்கு போடலாம்.
ஆ ம்
ஆ எனக்கு காணுமா படிக்கல ஒன்று பிள்ளைகளுக்கு இல்லை.
ஓ காட்டு
ஆ ஆ காணும். உங்களை விட்டு யாரும் வந்தா சாரு அமைச்சர் கேட்டவா என்ன?
வந்தாலும் கொடுக்குறாங்க. ஆ அதுதானே. ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து கறியை வந்து அகப்ப வைக்கக்கூடாது, ஏன்னா மீன் வந்து இடிஞ்சு போடும்.
ஓ
இப்போ வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு நாங்கள் அவிஞ்ச பிறகு தொடங்கும்.
அவையோ வாங்க.
ஓகே, வந்து மீன் கறி வந்து ஒரு நல்ல லெவலில் வந்துட்டு வந்து பாருங்க வசந்தக்கா காட்டுங்க.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
வேற லெவல். என்ன லெவல்? என்னண்டு வேற லெவல். எப்படி வாங்க பாத்தீங்களா என்ன கொத கொதக்கு மணியா இருக்கு கருவேப்பமில்லையில மேலால மிதக்க என்னம்மா நல்ல
இது பார்க்க
Neat cooks, neat cooks, neat cook.
வாசமாகவும் இருக்கு. என்ன பேர்? knees.
குக்ஸ்ன்னா என்ன?
ஆ
நீட் cooking.
நீட்டான சமையல்.
ஆ அதான்
ம்
நீட்டான சமையல்.
பார்த்தீங்களோ என்னண்டு நான் கொஞ்சம் படிக்கணுமே நம்ம, ஏன்னா படிப்பு காணாது, துண்டுறா காணாது.
ஆ ஆ
இப்போ வந்து மீன் கறி வந்து எங்களோட முறையில் வந்து செய்து நாங்கள் உண்மையாக வேறு லெவலையாக இருக்கும்.
ம்
அதுலேயும் வந்து பழப்புளி விட்டது இன்னும் வேறு லெவலாக இருக்குது.
ஆ ஆ
என்னம்மா நான் ஆஃப் பண்ணுவோம் அடுப்பு என்னம்மா என்னன்னு சொல்கிறது இங்கிலீஷில்?
ஆ ஆ ஓ ஓஃப் ஓஃப் ஓஃபன் இந்த அழுகிறாங்க என்ன?
ஓ சுஸ் எப்படி சரி அப்படி ஆ ஓ ஓ ஃபோன் அப்படி அம்மாவுக்கு எல்லாம் தெரியும் உண்மையாகவே.
ஒன் ஓ ஒன்.
எங்களோட மீன் கறி வந்து அருமையாக முடிஞ்சுது. இன்றைக்கி நாங்கள் வந்து மதிய நேர சாப்பாடு வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கீரை மீன் குழம்பும் அப்புறம் வந்து கொத்தரிசி சோறும் அப்படியே வந்து
அதுதான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டு அம்மாவுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்க சொல்லுவோம்.
தொடருவோம்.
ம்
அப்படியே
அதான்
எல்லாத்தையும் பார்ப்போம்.
பாப்போம்.
அதான் அதான். மீனை பொரியுங்கோ, மீன் சட்டியை மீன் சட்டியை வை, மீன் மீன் சட்டியை வையுங்கோ.
மீனை பொரிக்கிறது ஆ பொரிச்சுடுவோம். அம்மா ஆசைக்கு மீனையும் வந்து நெய் பொரிப்பான் பொரிப்பான்.
ஆ
ஓகே ஓகே, இன்றைய சமையல் வந்து இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுங்க சார். கீரை மீன் குழம்பு, அப்புறம் பருப்பு, அப்புறம் கீரை, அப்புறம் குத்தரிசி சோறு, மீன் பொரியல். இவ்வளோ தான் இன்றைய சமையல். ஏன்னா நல்லா இருக்குமே அம்மா?
சமையல் ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இதை வந்து ரெண்டு பேர் அம்மாவும் அம்மாண்ட மகனும் வந்து சாப்பிடுவினோம். நான் வந்து அம்மாவுக்கு ஒரு டிஷ் இன்றைக்கி வாங்கிட்டு நாளை வந்து டிஷ்ஷில் போட்டு அம்மாவுக்கு சாப்பாடு வந்து நான் கொடுத்து விடுவேன். என் அம்மா வந்து மகனோட போய் சாப்பிட போகிறேன்னு சொன்னால் அப்போ உண்டா போட்டு கட்டி தர சொல்லி எனக்கும் வந்து பார்சல் ஒன்றும் கட்ட தெரியாது.
ஆ
ஏன்னா இதுவரையும் வந்து நான் கட்டவே இல்லை. அப்போ இப்போ இப்போ தான் பழகுறேன் கொஞ்சம் கொஞ்சம்.
கட்டாயம் டிஸ்கவுண்ட் ஒன்றே எடுக்க அப்புறம்
க கட்டாயம் இன்றைக்கு ஒரு டிஷ் வாங்கணும்.
ஆ
நான் போகணும் நினச்சி நினச்சி மறந்து போடுறேன், அதான் பிரச்சனை. ஓகே, அம்மாவுக்கு வந்து இதை முதல்ல வடிவாக வந்து கட்டி கொடுத்தா அம்மா போய் அம்மா என்னண்டு உங்களோட மகனும் நீங்களும் சேர்ந்து சாப்பிடுவீங்களோ?
ஆ ஆ ஓ
ஆ சொல்லுவாரே.
மற்ற அம்மாவுக்கு வந்து இப்போ நேரம் டக்குன்னு பசிக்கவும் மாட்டானே அம்மா.
ஆ அதான் அதான்.
ஓ
வெள்ளை தானே புட்டு சாப்பிட்ட நீ
ஆ அதான்.
ஓ அம்மா வந்தது
ஓ அந்த புட்டு சாப்பிட்டேன்னா புட்டு சாப்பிட்டா சமைக்க இல்லையே எனக்கு.
சமைக்காது நம்ம அதுதான் பார்த்துங்க.
அதான் படுத்திருந்தேன்.
அதுதான் நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து இங்கே படுத்திருந்தவா
ஆ
தேங்கிட்டா.
தேங்கிட்டேன். நான் முழுப்பையில் கொஞ்சம் கிடக்கணும் என்ன பாவம்
மற்ற வளமே அம்மா விடியல சாப்பிட்ற இல்லை தானே. இப்போ இங்கே வந்து இப்போ ஓரளவு சாப்பிட்றபடியாக அம்மா கொஞ்சம் தியக்கம்.
ஆ தியக்கம்.
மயக்கம் என்ன மயக்கம் என்ன மயக்கம் என்ன
மயக்கம், அதிமயக்கம்,
சாப்பாட்டை குறைக்கத்தான் இருக்கேனா.
இந்த பாட்டு
அதிமயக்கம்.
அந்த
இந்த பாட்டு இருக்குல்ல நம்ம மயக்கம் என்ன
அம்மா பாடுவா அந்த பாட்டை. அம்மா பாடுங்கல்ல.
மௌனம் என்ன பாடுங்க.
அது மணி பாட்டு என்ன அன்னால ரேடியோ வேண்டத்தான் வேணும் நாளைக்கு காசு ஏழாயிரத்தி சும்மா போட
என்ன பா பாடி காட்டுவாங்க பாடு. ஓ Swiss பாட்டு கேட்குறாரு அவங்க.
எவ்வளோ ரேடியோ?
ரேடியோ சும்மா போயிடலாம்.
சும்மா வேண்டலாமோ?
மூவாயிரம் மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறு.
என் வீட்டு டிவி இல்லையோ?
டிவி பழுதா போச்சு, அவன்கிட்ட திருத்த கொடுத்து செட்டு கிடந்த விஷயம் உடைச்சு போட்டு செட் நல்ல அடிகள் நல்லா இருக்கும்.
அடே அடியா, ஆ உங்க
பிற ஒரு நாளைக்கு வேண்டுவோமா?
ஆ ஆ நன்றி நன்றி.
கண்டிப்பாக என்னம்மா. ஓகே, அம்மாண்ட பார்சல் வந்து
See you.
நன்றி. See you, love you.
See you.
Okay, அம்மாட்ட வந்து இதை கொடுத்து வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம். ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிப்போம் மேடம்மா.
ஓம் நன்றி.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
பாய்.